ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் மூன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் பதினொன்று. சத்வனே பிரதிலப்யாய நைஷ்கர்மயேன விபஸ்சிதா நமக கைவல்யநாதாய நிர்வாண சுகசம்விதே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சத்வே தூய பக்தி தொண்டால், பிரதிலப்யாய அத்தகைய பக்தி தொண்டால் அடையப்படுபவரான முழுமுதற் கடவுளுக்கு, நைஷ்கர்மியேன உன்னதமான செயல்களால், விபஸ்சிதா போதுமான அளவிற்கு கற்றறிந்தவர்களால், நம எனது மரியாதை கலந்த வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். கைவல்யநாதாய உன்னத உலகின் எஜமானருக்கு, நிர்வாண ஜட செயல்களில் இருந்து முற்றிலும் விடுபட்டுள்ள ஒருவருக்கு, சுக மகிழ்ச்சியை சம்விதே அளிப்பவரான. டிரான்ஸ்லேஷன். உன்னத பக்தி யோக முறையில் செயலாற்றுபவர்களான தூய பக்தர்களால் பகவான் கிருஷ்ணர் உணரப்படுகிறார். அவரே களங்கமற்ற மகிழ்ச்சியை அளிப்பவரும் உன்னத உலகின் எஜமானரும் ஆவார். ஆகவே எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை நான் அவருக்கு சமர்ப்பிக்கிறேன். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Srimad பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளதைப் போல பக்தி தொண்டால் மட்டுமே பகவான் கிருஷ்ணரை அறிய முடியும். பக்தியா மாம் அபி ஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதக என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார். முழு முதற் கடவுளை உண்மையாக தெரிந்து கொள்ள ஒருவன் விரும்பினால் அவன் பக்தி தொண்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த செயல்கள் சத்வ அல்லது சுத்த சத்வ என்று அழைக்கப்படுகின்றன. ஜட உலகில் சாத்வீகமான அல்லது நற்குணத்திலுள்ள செயல்கள் போற்றப்படுகின்றன. இவை ஒரு தூய பிராமணரிடம் காணப்படும் அறிகுறிகளாகும். ஆனால் பக்தி தொண்டு செயல்கள் சுத்த சத்வ நிலையில் உள்ளவையாகும். அதாவது அவை உன்னதமான படித்தரத்தில் உள்ளவையாகும். பக்தி தொண்டால் மட்டுமே ஒருவரால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தெரிந்து கொள்ள முடியும். பக்தி தொண்டு நைஷ்கர்மிய என்று அழைக்கப்படுகிறது. வெறும் ஜட செயல்களை கைவிடுவதென்பது நீடித்திருக்காது. நைஷ்கர்மியம் அபி அச்சுத பாவ வர்ஜிதம். கிருஷ்ண உணர்வுடன் சம்பந்தப்பட்ட செயல்களை ஒருவன் செய்ய வேண்டும். இல்லையென்றால் ஜட செயல்களை துறப்பது பயன் தராது. நைஷ்கர்மியம் அல்லது ஜட செயல்களிலிருந்து விடுதலை அடையும் எதிர்பார்ப்பில் பல மிக உயர்ந்த சந்நியாசிகள் தங்களின் செயல்களை துறந்தனர். இருந்தாலும் அவர்கள் தோல்வியடைந்து பௌதீக மனிதர்களாக செயல்பட மீண்டும் பௌதீக படித்தரத்திற்கே திரும்பி வந்துள்ளனர். ஆனால் பக்தி யோகமெனும் ஆன்மீகச் செயலில் ஒருவர் ஒருமுறை ஈடுபட்டால் அவர் வீழ்ச்சியடைவதே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு சாரி ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் மூன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் பதினொன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி ஹரி போல்.